Hi hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம T.nagar Usman ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸ் தாங்க வந்திருக்கோம். நம்ம வேலவன் ஸ்டோரில் தீபாவளிக்காக சரவெடியான ஆஃபர் போட்டுட்ருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ப முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபர் வந்து அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வேலவன் ஸ்டோரில் ஃபஸ்ட் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சாரீஸ் கவுண்டர் தாங்க வந்துட்டுருக்கோம். சாரீஸ் கவுண்டரில் நிறைய விதமான ஆஃபர் ப்ரைஸஸுமே இருக்குங்க. ஸோ நீங்கள் ஷாப்குள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான கவுண்டர் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான செக்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து 899க்கே டிசைனர் சாரீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பாப்கார்ன் மெட்டீரியல் வந்து சாரீஸ் மெட்டீரியல் கொடுத்துட்ருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டிசைனர் ப்ளவுஸ்க்கு 899க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அதுவுமே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு வர இந்த மாதிரி டிசைனர் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 799க்கே பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வெளியில் சிங்கிள் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வந்து 600, 500 அந்த மாதிரி ரேஞ்சஸ்க்குமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம வேலவன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு சாரீஸ் வந்து ஜஸ்ட் 799 கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயுமே கலர்ஸ் பாருங்கள். ஸோ சூப்பர் சூப்பரான கலர்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி காம்போ ஆஃபர் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் வச்சுட்ருக்கீங்க, இல்லை ஒரு கல்யாணம் வச்சுட்ருக்கீங்க, ரிட்டன் கிஃப்டாக வந்து சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ண கொடுக்கணும். ஸோ இந்த தீபாவளிக்கெலாம் வந்து உங்கள் ஃபேமிலிக்கே ஒரு சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா the best ஸ்பாட்டுங்க நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ் தாங்க. இவங்க கொடுக்குற மாதிரியான ஆஃபர்ஸை நீங்கள் எங்கே தேடினாலுமே டி நகரில் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ உங்களுக்காக தான் ஒரு ஒரு ஆஃபரையும் நம்ம மேக் பண்ணி போடுறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அடுத்தது இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா 999க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபருங்க. ஸோ 999லாம் அப்போ ஒரு சாரீஸோட ப்ரைஸ் பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 500க்கே உங்களுக்கு ஒரு பட்டு சாரீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கிராண்டான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதுலையுமே பார்த்தீங்கன்னா வந்து சாரீஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு வந்து விசிறி ஃபோல்டிங்கில் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 999க்கு பை ஒன் கெட் ஒனுக்கு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாங்க. ஸோ இதெல்லாம் நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸ். வெளியில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான குவாலிட்டி இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் வாங்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபர் வந்து தீபாவளிக்காக அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம வேலவன் ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் தீபாவளி மட்டும் இல்லைங்க, 365 டேஸுமே ஆஃபர் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ தீபாவளிக்காக ஸ்பெஷலான சாரீஸ் கலெக்ஷனுமே ஸ்பெஷலான ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரீஸ்லாம் பாருங்கள். ஸோ எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா வந்து காலியாகிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபரை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் டிசைன் சாரீஸ்லேயே வித் ப்ளவுஸோட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இங்கே பாருங்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாரீஸ் ஃபுல்லாமே நெட்டட் மெட்டீரியல் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நெட்டரில் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ஹிப் பெல்ட்டுமே வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா 799க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஸோ கண்டிப்பாக டி நகர் போனீங்கன்னா வேலவன் ஸ்டோரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. சாரீஸ் மட்டும் இல்லாமல் குர்த்திஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்காக ஸ்பெஷலான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் ஆஃபரில் பார்த்துட்ருக்கோம். ஸோ வேறு ஏதாவது வீடியோஸ் வேணாலுமே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்காக போடுறேன். அடுத்து இந்த செக்ஷனில் நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷிஃபான் சாரீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஷிஃபான் சாரீஸ்லாம் சிங்கிள் 225 ருபீஸ்க்குமே 3 பீஸ் வந்து 600 ருபீஸ். இதில் வந்து கொஞ்சம் ஃபேன்சி காட்டனுமே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பாந்தி டைப்பில் ஃபேன்சி காட்டன் டிசைன்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. 3 சாரீஸ் வெறும் 600 ரூபாய் மட்டும்தாங்க. சிங்கிளாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம் 225 ரூபாய்க்கு. அதுலேயும் இந்த பிளாக் பியூட்டிலாம் பாருங்கள், ஃப்ளோரல் டிசைன்ஸில் அட்டகாசமாக இருக்குங்க. வெறும் 225 ரூபாய். 3 சாரீஸ் வாங்கினீங்கன்னா 600 ரூபாய்க்கு இந்த சாரீஸ்லாம் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வித் ப்ளவுஸோடவே கொடுத்துட்ருக்காங்க. சாரீஸோட குவாலிட்டியுமே நல்லா பெஸ்ட்டான குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே இது தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா விசிறி ஃபோல்டிங்கில் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். 899க்கு வந்து பை ஒன் கெட் ஒன். இந்த செக்ஷனில் ஒரு சூப்பரான சாரீஸ் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு இதில் வந்து 1 கிராம் கோல்டு இருக்கான்னு கேட்காதீங்க. ஸோ சாரீஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செம்ம கிராண்டாக இருக்குங்க. ப்ரைடல் வேர்க்கு எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 899க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பாருங்கள், பெரிய பார்டர் வச்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டபுள் ஷேடில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போதைக்கு 4 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. ஜஸ்ட்டு வந்து 899க்கு இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து உங்களுக்கு ஒரு பட்டு சாரீஸ் லுக்கில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சாஃப்ட் சில்க் மாதிரிஸ் தாங்க இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 1099க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சாரீஸோட குவாலிட்டி பாருங்கள். நான் உங்களுக்கு ஒரு சாரீஸ் வந்து ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் டேரெக்டாக போய் ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இவங்க கொடுக்குற மாதிரியான கலெக்ஷன்ஸ் அண்ட் ப்ரைஸஸ் நீங்கள் டி நகரில் வேறு எங்கே தேடினாலுமே வாங்க முடியாதுங்க. ஸோ இந்த ஷாப்பில் மட்டும்தான் வந்து 365 டேஸுமே ஆஃபர் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. சாரீஸ் மட்டும் இல்லாமல் எல்லா செக்ஷன்லுமே அந்த ஆஃபர் போட்டுட்ருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. முந்தியுமே பாருங்கள், டர்சல் ஒர்க்லாம் பண்ணி நல்லா கிராண்டான ரிச் முந்தானியே வந்து கொடுத்துட்ருக்காங்க. 1099க்கு பை ஒன் கெட் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து 899க்கு பை ஒன் கெட் ஒனில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கொஞ்சம் லைட் வெயிட்டஸ்ட்டாக இப்போ காலேஜ் கேர்ள்ஸ் தான் வியர் பண்ணுற மாதிரி டிசைனர் சாரீஸ் தான் இந்த தீபாவளிக்காக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் 3 பீசஸ் வந்து 1000 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க.
3 sarees 1000 ருபீஸ்க்கு, சிங்கிள் பார்த்தீங்கன்னா வந்து 375 ரேஞ்சஸ்மே கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயே பாருங்கள், சில்வர் பார்டர்லாம் வச்சு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நெட்டட்லேயே நல்லா கிராண்டான கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த டிசைனர் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 999க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்திருக்க செக்ஷன் பார்த்தீங்கன்னா காட்டன் செக்ஷன் தான் வந்துட்டுருக்கோம். செமி காட்டன் சாரீஸ்லாம் 4 பீஸ் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா 275 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் ஆஃபர் போடும் போதே வந்து அள்ளிட்டு போயிடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தீபாவளிக்கு மட்டும் இல்லாமல் ஒரு ரீசெலராக இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு ஸோ ஒரு 50 ருபீஸ் வந்து நீங்கள் மேலே வச்சு வந்து சேல்ஸ் பண்ணலாம். நல்லா ஒரு மார்ஜின் வச்சு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வீடியோ வந்து நீங்கள் பையராக மட்டும் இல்லாமல் ஒரு ரீசெலராக இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக ஷாப் போய் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ காட்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து மயூரி சில்க்ஸ் வித் ப்ளவுஸோடய கொடுத்துட்ருக்காங்க. 375 ருபீஸ். 3 பீஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு 1000 ருபீஸுங்க. ஸோ லைட் வெயிட்டடாக வந்து ஒரு சாரீஸ் வியர் பண்ணணும், ஒரு ஆஃபீஸ் போயிட்டுருக்கீங்க, ஸோ டீச்சர்ஸாக இருக்கிறீங்க, காட்டன் சாரீஸ்லாம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ண போகிறீங்கன்னா ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 சாரீஸ் 1000 ரூபாய்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 4 சாரீஸ் வந்து 1000 ரூபாய் சொல்லிட்டு நிறைய விதமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ், காட்டன் சாரீஸ் இல்லாமல் பட்டு sarees, designer sarees, stone work sarees சொல்லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் வந்து நம்ம வேலவன் ஸ்டோர்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டேரெக்டாக ஷாப் போக முடியாதவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்காங்க. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வேர்ல்டு வைடு வரைக்குமே ஷிப்பிங் கூட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த காம்போ ஆஃபரை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு சூப்பரான காம்போ பார்க்க போகிறாங்க. சிங்கிள் சாரீஸை பார்த்தீங்கன்னா வெறும் 275 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இது சாதாரணமான சாரீஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து காப்பர் சாரீஸ், பட்டு சாரீஸே பார்த்தீங்கன்னா 4 பீசஸ் வந்து வெறும் 1000 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த சாரீஸோட ப்ரைஸஸை நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபரை வந்து அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சாரீஸோட குவாலிட்டி பாருங்கள், எல்லாமே பெஸ்ட்டான குவாலிட்டியாக கொண்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரிட்டன் கிஃப்ட்டுக்கெலாம் கிஃப்ட் சாரீஸ் பர்பஸ் தேடி இருந்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. தாராளமாக 4 சாரீஸ் வந்து நீங்கள் 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இது மட்டும்தான் கலெக்ஷன்ஸாக இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஆஃபரில் போட்டிருக்க சாரீஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கவுண்டர் செக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா வந்து இந்த தீபாவளிக்காக ஏகப்பட்ட நியூ வெரைட்டிஸுமே வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோஸ் வேணுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டர்க்கி கிரேப் சில்க் சாரீஸுங்க. ஸோ கிரேப் சில்க் சாரீஸே பார்த்தீங்கன்னா 4 சாரீஸ் வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கிரேப் சில்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேயே சிங்கிள் பீசஸே வந்து 350, 400. ஆனால் இந்த குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா வந்து 500 ரேஞ்சஸ்க்கு மேலே தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம வேலவன் ஸ்டோரில் 4 சாரீஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் தாங்க. சிங்கிளாக வாங்கினீங்கன்னா 275 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்க்கும் போதே அதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியுங்க. எல்லாமே பெஸ்ட்டான குவாலிட்டி, பெஸ்ட்டான காம்போவில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் நிறைய ஆஃபர் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ உங்களுக்காக தான் ஒரு ஒரு வீடியோஸும் நம்ம தேடி தேடி போட்டுட்ருக்கோம். ஸோ வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவா ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வேறு ஏதாவது வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லிட்டு தெரிய வருங்க. ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்களே தவிர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க, ஸோ லைக்குமே பண்ண மாட்டீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணாதான் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போடுறதுக்கு நம்மளுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நம்ம கண்டினியூஸாக சொல்லிகிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த சாரீஸ்லாம் 699க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு காப்பர் ஜரி மிக்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மாஸ் சில்க் சாரீஸுங்க. Just 699 buy one get one ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போனா இதோட சாரீஸோட ப்ரைஸ் பாருங்கள், வெறும் 350 ரூபாய்க்கு தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. ஸோ காம்போவில் நம்ம பை ஒன் கெட் ஒன் போட்டிருக்க காம்போ ஆஃபர்லாம் நீங்கள் வந்து காம்போவை தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ நான் 1 பீசஸ் 3 பீசஸ் போட்டிருக்கிறதுலாம் நீங்கள் சிங்கிளாக வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பை ஒன் கெட் ஒன் இருக்கிற ஆஃபர் ப்ரைஸில் வந்து உங்களுக்கு சிங்கிள் சாரீஸ் கிட்ட தர மாட்டாங்க, நீங்கள் காம்போவாக தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸுங்க. தீபாவளிக்காகவே ஸ்பெஷலான ஆஃபர் ப்ரைஸில் கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ 1499க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து உங்களுக்கு நிறைய டிசைனர் சாரீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா வந்து டிசைனர் ப்ளவுஸ் வச்சே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சாரீஸ் பாருங்கள், எல்லாமே பார்த்திங்கன்னா பேஸ்டல் கலர் சார்ட்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸில் வந்து டிசைனர் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. 1499க்கு buy one get one offer வந்து கொடுத்துட்ருக்காங்க. வெளியில் சிங்கிள் ப்ரைஸே வந்து 1000 ருபீஸ்க்கு மேலே தாங்க இந்த சாரீஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வேலவன் ஸ்டோரில் தீபாவளி ஸ்பெஷலுக்காக பார்த்திங்கன்னா வந்து நிறைய விதமான சாரீஸில் பார்த்திங்கன்னா வந்து பெஸ்ட்டான ஆஃபர் வந்து உங்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் சிங்கிளாக வாங்குறதோட காம்போவில் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் வந்து ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், செமி காட்டன் மெட்டீரியல் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபுல்லாமே டிஜிட்டல் டிசைன்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 1499க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது பாருங்கள், வெளியிலலாம் ஹெவியான ப்ரைஸ்னஸ்க்கு விற்றுட்ருக்காங்க. நம்ம வேலவன் ஸ்டோரில் உங்களுக்கான ஸ்பெஷல் ஆஃபராக 1499 buy one get one ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆஃபரை எல்லாமே பார்த்துட்ருப்பீங்க. ஸோ ஆஃபர்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.